ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சண்டே ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு? என்ன special today Sunday? What special today? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க எல்லோரும்? காலையிலேருந்து எங்கள் ஊரில் ஒரே மேகமூட்டமாக இருந்துச்சு. இப்போ தான் லைட்டாக வெயில் வருது. காலையிலேருந்தே மேகமூட்டமாக தான் இருந்துச்சுக்கா. இப்போ 10 மணி ஆகுது, இப்போ தான் வெயிலே வருது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எப்படி இருக்குது கிளைமேட்டு சொல்லுங்கள். எங்கள் செடியில் கனகாம்பரம் பூ பூத்துருக்கு, அதுதான் உங்ககிட்ட காட்டலான்னு ஒரு சின்ன அப்டேட்டு. வாங்க பார்க்கலாம் கனகாம்பரம் செடியை. இதோ பாருங்கள், கனகாம்பரம் பூத்திருக்கு. பிரிக்கணும், சரி வீடியோ எடுத்துகிட்டு பிரிக்கலாம் அப்படின்ட்டு பாருங்கள். இது கண்டிப்பாக ஒரு ஒரு முழம்னா வரும்னு தான் நினைக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு கனகாம்பரம் பூ பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அது அந்த லாஸ்ட்டில் கூட இருக்குது பாருங்கள், லாஸ்ட்டில் கூட பூத்துருக்கு பாருங்கள். எப்படியும் கண்டிப்பாக ஒரு முழம் கிட்ட வரும். அதுதான் ஒரு சின்ன அப்டேட். உங்களுக்கு கனகாம்பரம் பூ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.